om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு கொஞ்சம் பண தேவை இருப்பதால் தான் அதை நிறைவேற்றும் விதமாக உனக்கான பண மூட்டையோடு இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்த பணத்தையும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். நாளைய நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த பணம் உன் கைகளில் வந்து சேரும்படியும் செய்ய போறேன். பணம் குறையா இருக்கிறதும் பணம் கஷ்டமும் பண பிரச்சனையும் உன்னை ஒருபோதும் பலவீனப்படுத்தும்படி நான் விட்டுட மாட்டேன். உன் உழைப்புக்கும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் சேர்த்து உன்னை உயர்த்துவதற்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் நான் அறிவேன். உன்னை சுத்தி இருக்கிற உறவினர்களாலும் உனக்கு நெருங்கிய நண்பர்களாலும் உனக்கு தெரிந்தவர்களாலும் உன் மனசுல நீ படுற கஷ்டமும் வலியும் வேதனையும் அனைத்தும் எனக்கு தெரியும். சில பேர் வேணும்னே உன்னை குறை சொல்றாங்க, சில பேர் உன்னை மனசை காயப்படுத்துறாங்க, சில பேர் உன்னை சந்தோஷமா பார்த்துக்க வேண்டியவங்க, அக்கறையை அன்பா வச்சுக்க வேண்டியவங்களே உன்னை கண்ணீரை வரவழைக்கிறாங்களே நினச்சி கவலைப்படாத. எது எப்படி இருந்தாலும் உன் நல்ல மனசின் காரணமாக இந்த murugan உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன் என் செல்வமே. நீ நம்புனவங்களும் உனக்கு பிடிச்சவங்களுமே உன்னை காயப்படுத்தினாலும் நீ மனசுடைஞ்சு போகாம தைரியமாக இரு. இந்த murugan உன்னை வலிமையாக்குவதற்காகவே சோதனைகளை கொடுக்கிறேன்னு நீ நம்புனினா கண்டிப்பா உன் வாழ்க்கையே மாறிடும். எப்போதும் யாருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், உன்னை குறை சொல்றதா இருந்தாலும் உன்னை பாராட்டுவதாக இருந்தாலும் நீ எதையுமே பெருசா முக்கியத்துவம் கொடுத்து யோசிக்க வேண்டாம். உன்னுடைய செயல்கள் மட்டும்தானே உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்துது. உன்னுடைய செயல்கள் தானே நீ யார் என்பதை நிரூபிக்குது. அதனால நீ எப்போதும் நல்ல செயல்களை செய்ய பழகு. மற்றவங்க உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டு பாராட்டினாலும் சரி, தப்பா புரிஞ்சுக்கிட்டு குறை சொன்னாலும் சரி, நீ அதை பெருசா கண்டுகொள்ள வேண்டாமேன் செல்வமே. பல பேர் உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம உன்னுடைய நலன் என்னங்கிறதையே யோசிக்காம சும்மாவே உன்னை பத்தி தப்பா பேசுவாங்க. ஆனா உன் மனதை முழுவதுமாக அறிந்து வைத்துள்ள இந்த முருகப்பெருமான் கண்டிப்பா உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். மனிதர்களுடைய பார்வை எப்போதும் குறுகிய வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். ஆனா இந்த முருகனின் பார்வை எல்லையற்றது. உனக்கு என்ன தேவை, எது தேவை, எப்படி தேவையோ அனைத்தையும் சிறப்பான வகையில கொண்டு வந்து சேர்ப்பேன். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் கவலைப்படுத்தினாலும் அது எல்லாமே தற்காலிகமானதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய பொறுமையும் உழைப்பும் தான் உன் வாழ்க்கையில நிரந்தரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு.
இன்னைக்கு நீ அவமானப்பட்ட இடத்துல, இன்னைக்கு உன்னை கஷ்டப்படுத்தின மனிதர்கள் முன்பாகவே நாளைக்கு நீ கௌரவமா வெற்றி பெற்று வாழப்போகிறாய். யார் உன்னை என்ன சொன்னாலும் என் அப்பன் murugan எனக்கு துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். அந்த நம்பிக்கை மூலமாக உன் வாழ்க்கையில துணிவும் அமைதியும் வெற்றியும் உண்டாகும். உன்னை சுத்தி இருக்கிற உறவினர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினாலும் நீ ஒருபோதும் கலங்காதே. உன்னிடம் உள்ள நம்பிக்கையும் உழைப்பும் நல்ல மனசும் சேர்ந்து உன் எதிர்காலத்தை வெற்றியுடையதாக மாற்றி காட்டும். உன்னை விட்டு மனிதர்கள் விலகி போனாலும் இந்த murugan விலகி போக மாட்டேன் என் செல்வமே. உனக்கு தேவையான அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாதே. நீ ஒன்றும் தனிமையான பிள்ளை கிடையாது. உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த murugan நான் இருக்கேன். அடுத்தவங்க உன்னை குறை சொன்னாலும் கஷ்டப்படுத்தினாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் என்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட என் அப்பன் murugan என் கூட இருக்காருன்ற நம்பிக்கையோட இரு. நானே உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். ஒவ்வொருவரையும் என் கண்ணுக்குள் வச்சு நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய வலியும் பிரச்சனையும் தோல்வியும் வேதனையும் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ அதையெல்லாம் சந்திக்க முடியாம, அதையெல்லாம் சரி பண்ண முடியாம திணறதையும் தவிக்கிறதையும் பார்த்துட்டு தான் உன்னை பாதுகாப்பதற்காகவே, உனக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காகவே இந்த murugan ஓடோடி வந்தேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நான் உன் கூட இருப்பேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உறவுகள் பிரச்சனைகளை கொடுத்தாலும், மக்கள் உன்னை நோக்கி விமர்சனம் செஞ்சாலும், பண பிரச்சனையும் பண கஷ்டமும் மன கஷ்டமும் உடல் கஷ்டமும்னு எது வந்தாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ மட்டும் தைரியமாக பயப்படாமல் இருந்தீனா எல்லா பிரச்சனைகளும் சிறிதாகி காணாமல் மறைஞ்சு போயிடும். உனக்கு தேவையான மன உறுதியை நான் ஏற்கனவே உனக்குள்ள கொடுத்து வச்சிருக்கேன். அது மட்டுமல்ல, இப்போது கடினமான உழைப்பை செய்யக்கூடிய பொறுமைசாலியான உனக்கு நம்பிக்கையையும் நானே கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். இப்போது உன் வாழ்க்கை சிரமமா இருக்கே, சிக்கலா இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் காட்டுவேன். உன் முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக உன் வாழ்வில் நல்லது நடக்கும்படி செஞ்சு உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நான் உன் கூடவே இருக்கேன்ற நம்பிக்கை கண்டிப்பாக உனக்கு துணிவை தரும். துணிவும் தைரியமும் கொண்ட நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. உனக்கு துணையா பாதுகாப்பா இந்த murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையும் நான் உன்னை காப்பாற்றுவேன்ற எண்ணமும் உனக்குள்ள இருக்கட்டும். என் செல்ல பிள்ளையான உன்னை விட்டுட்டு நான் ஒருபோதும் விலகி போக மாட்டேன். பிரச்சனைகள் வரும்போது நான் உனக்கு உதவி செய்வேன்னு நம்பு. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய துணிச்சலும் உன்னுடைய உழைப்பும் தைரியமும் கண்டிப்பா உன் உலகத்தையே மாற்றுவேன் செல்வமே.
நான் உனக்கு கடவுளாகவும் அதே நேரத்தில் அப்பனாகவும் தகப்பனாகவும் இருக்கும்போது, நீ என்னுடைய பிள்ளையாகவும் இருக்கும்போது உனக்கென்ன கலக்கம்? கண்டிப்பா நீ தோல்வி அடைவதை நான் பார்க்க மாட்டேன், தோல்வி பெற விட்டு விடவும் மாட்டேன். நீ வெற்றி பெறணுங்கிறதுக்காக, உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்வில் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. எப்போதும் உன் வாழ்வில் எது சரியானதோ அதை மட்டுமே நம்பு. தேவையற்ற விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் பற்றி யோசிக்க வேணாம். இப்போது உனக்கு எது குறைவாக இருந்தாலும் அதை நிறைவாக மாற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. குடும்ப பிரச்சனைகளுக்குள் சிக்கிக்கிட்டு வாழ்க்கையில எப்படி சமாளிக்க போறோன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நான் உதவி செய்கிறேன். நீ பயந்து ஓடுனினா பிரச்சனைகள் உன் பின்னாலேயே உன்னை துரத்திக்கிட்டு வந்து உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சி செய்யும். ஆனால் நீ தைரியமாக இருந்தீனா, நிமிர்ந்து நல்லா மூச்சு விட்டுட்டு தலை நிமிர்ந்து வாழ ஆரம்பிச்சினா உன் பிரச்சனைகள் எல்லாம் சிறியதாகி உன்னை விட்டு விலகி போயிடும். நம்பிக்கையும் துணிவும் தான் உன் வாழ்வின் மிகப்பெரிய ஆயுதங்கள். நீ துணிவோடு செயல்படும் போது யார் என்ன விமர்சனம் வைத்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். யார் உன்னை கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் நீ சோர்ந்து போகாம நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உன்னால வெற்றி பெற முடியும். நீ செய்கிற எல்லா முயற்சிக்கும் பலனாக இந்த murugan உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை தரப்போறேன். மனிதர்கள் உன்னை காயப்படுத்தலாம், உறவுகளாகவும் நண்பர்களாகவும் நட்புகளாகவும் இருந்து உன் மனசு காயப்படும்படி பேசலாம். ஆனா நீ ஒருபோதும் கவலைப்படாத. நான் உன் கூட இருக்கிறேன்ற அந்த எண்ணமும் நம்பிக்கையும் உனக்கு மிக பெருசாக இருந்துச்சுனாலே அது உனக்கு மன உறுதியையும் அமைதியையும் கொடுத்து விடும் என் செல்வமே. நான் உன்னை காக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய தோல்வியும் பிரச்சனைகளும் என் அருளால் காணாமல் போகும். உனக்கான எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக உயர்த்தி வாழ வைப்பேன். சமூக விமர்சனங்களையும் குடும்ப சண்டைகளையும் பணக்குறைவுகளையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து ஜெயிக்கும்படி உன்னை ஒரு புது உயரத்துக்கு அழைச்சிட்டு போக போறேன். உன் தோல்வியும் சோதனையும் எல்லாமே முடியத்தான் போகுது. எப்போதும் வாழ்க்கையில என்ன நடக்குமோன்னு பயப்படாத. நாளைக்கு எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையை உயர்த்தும் விதத்தில் நடக்கத்தான் போகிறது.